மது மாது சூது பெண்ணாசை மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமகனாருடைய ஒரு ஆலயத்துக்கு குடிச்சிட்டு ஒரு மானத்தமிழர் போவானா போவானா போவதை ஒரு மானத்தமிழன் ஒரு கட்சி வச்சு அனுமதிப்பானா குடிச்சிட்டு போய் அந்த தேவ திருமணாருடைய பசுமன் நினைவிடத்தில் குடிச்சிட்டு ஆட்டம் போடு தலையில மஞ்ச சொப்பு துண்டை கொட்டிட்டு ஒரே ஆட்டம் போடு தேவர் தேவர் அவர் என்னடா இதுவல்ல சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்துக்கு முந்தி இந்தியாவில் வெள்ளைக்கார ஆட்சியில வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு சுதந்திரம் அடைந்த பிறகு நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் சீமானுக்கு இதுதான் தேவருக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒற்றுமை தொடர் சிறை தேவருக்கு தொடர் சிறை சீமானுக்கு அங்க நாங்க பாடினோம் சீமானை பேசவிடு செந்தமலை கேட்க விடு பேசி பேசி நாட்டை எடுத்த பெருசேனி பெருசேடு சீமான் பேசி கலக்கும் அது சிறுத்தை முழக்கம் தெய்வ திருமகனார் தாத்தா முத்துராமணிய தேவரவர்களுடைய திருப்புகள் போற்றுகிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் திமுக ஆட்சி மாதிரியே பேசு நீயே உண்மையான வீரன் என்று அந்த சொல்லுக்கேற்ப இறுதி வரை வாழ்ந்த ஒரு பெருமகன் நம்முடைய தாத்தா முத்துராவனுடைய தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பசுங்கொண்டியில் கொண்டாடப்படக்கூடிய தேவர் பெருவிழாவை ராமநாதபுரத்திலிருந்து நானூறு கிலோமீட்டர் அங்கே அவர் சாதிய சமூகம் இல்லாத இந்த விருகம்பாக்கம் தொகுதியிலே எதற்காக கொண்டாட வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம் தமிழ்நாட்டிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து ஓம்போல் வந்தவனுக்குலாம் தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் போடுகிற பொழுது சிலைகள் வைக்கிற பொழுது இந்த மண்ணின் மகன் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக சும்மா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போகல வருமானவர் ஏய்ப்புல சிலைக்கு போகல ஊ செஞ்சு சிறைக்கு போகல நாலாயிரம் ஜெயிலுக்கு போகல வேலை வாங்கி தரதா தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தேவர் முதல் சிறைவாசம் எல்லாரும் தேவர சாதியவாதி என்று சொல்றான் முதல் முதலாக அவர் சிறைக்கு போனது ஏறோ வேற ஒரு சமூகத்தை சீண்டி விட்டோ வெட்டிவிட்டோ விட்டோ ஜெயிலுக்கு போகல மதுரை மகாலட்சுமி மில் தொழிலாளருடைய தொழிற்சங்கத்தை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை வெள்ளைக்காரன் எதிராக திரட்டினார் என்ற குற்றத்திற்காக வெள்ளைக்காரனால் சிறைக்கு போனார் அவர் சிறைக்கு போகும் போது அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பொது ஆறு மாத சிறை போராடியது ஆப்பு நாட்டு மரவ சங்கமோ அகமுடையாரோ கல்லறோ கிடையாது தென் மாவட்டத்துக்கு அத்தனை தொழிலாளரும் தரையிறங்கி போராடினார் தேவர் பெருமகனுக்காக அவர் தான் சாதியவாதி அவர்தான் சாதி வெறியர் தன் வாழ்நாளில் தன்னுடைய சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு கட்சியில் இருந்தார் என்று தெரிந்தும் கடைசி வரைக்கும் எதிர்த்து நின்றார் ராமநாதபுரத்தில் தேர்தலில் போட்டி போடும்போது சொந்த அப்பா உக்கிரவாண்டி தேவர் போய் சொல்றாரு என் மகன் நம் குளத்திற்கு துரோகம் செய்து விட்டான் நம்முடைய ராஜ பரம்பரையைச் சேர்ந்த சேதுபதி மன்னர்களை எதிர்த்து போட்டிடுகிறார் என் மகனுக்கு ஓட்டு போடாதீங்க என்று உக்கரபாண்டி தேவர் சொன்ன பிறகும் ஒட்டுமொத்தமான அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் பதினெட்டாயிரம் பேர் தான் மரவர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் பெரும்பான்மை தேவேந்திர குல வேளாளர்கள் நாடார்கள் கோணார்கள் செட்டியார்கள் பிள்ளைமார்கள் வளையர்கள் இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் வீட்டு பையன் தேவர் திருமகன் என்று வாக்கு செலுத்தி தான் அவரை அனுப்பி வைத்தார்கள் என்றால் அவர் எப்படி சாதியவாதியாக இருக்க முடியும் இன்னைக்கு சொந்த தொகுதி நான் பிறந்த ஊரு எனக்கு சாகர காலம் வந்துருச்சு இதான் எனக்கு கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லி கடைசி காலகட்டத்தில் இதுதான் எனக்கு கடைசி தேர்தல் போய் நின்று தொகுதி முழுக்க அலைஞ்சும் ஓட்டு கேட்ட தலைவர்களுக்கு மத்தியில் தன்னுடைய கடைசி தேர்தல் பரப்புரை அவருக்கு தெரியாது கடைசி தேர்தல்னு ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மதுரை தமுக்க மைதானத்திலே தேவர் திருமகனார் பேசிய உரை இன்றைக்கும் சமூக வலைதளத்திலே இருக்கிறது போய் பாருங்க அவர் யாரு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொண்ட அந்த ஒரு உரை போதும் அதில் அவர் சொல்றாரு இரண்டு ஆண்டுகளாக என்னால் பேச முடியல ஒரு பொய் வழக்கில் இந்த அரசு என்னை கைது செய்து முடக்கிவிட்டது எந்த சட்டத்தை வைத்து என்னை முடக்கிறார்களோ அதே சட்டத்தை வைத்து நான் இன்றைக்கு பொய் வழக்கை உடைத்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லி அவர் சொல்லுது அரசின மக்களை என்னுடைய பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை புளிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய ஒருத்தர் எப்படிடா சாதியவாதியாக சாதி வருகிறாக இருக்க முடியும் ஓசூர்ல வந்திருக்கேன்னா கவுடாவான்னு கேட்கறவ அந்த நாட்டுல சமூக நீதி போராளி நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்கிறவர் இங்க சாதி ஒழிப்பு போராளி கடைசி வரைக்கும் கேள்வன்மணி படுகொலையில சம்பந்தப்பட்ட கோபாலகிருஷ்ண நாயக்கர் என்று தெரிந்தும் அந்த நாயக்கரை காப்பாத்த கம்யூனிஸ்டாரன் ஏதோ கூப்பிடறான்னு போராட்டம் குடிசை வச்சு எரிக்காம என்ன செய்வான் என்று பேசிய ஈவேரா இங்க சாதி ஒழிப்பு போராளி தன்னுடைய சமூகத்தில் சார்ந்த என்பதற்காகவே எதையுமே கண்டுபிடிக்காத ஒருத்தர விஞ்ஞானி ஆக்கிய ஈவேரா சாதி ஒழிப்பு போராடி எங்க அண்ணன்ட்ட கூட கேட்டேன் அந்த சர்ச்சை வரும்போது இந்த பாலம் கட்டும் போது அண்ணன் என்னன்னா இது நானும் படிச்சு படிச்சு பார்த்தேன்னே இந்த ஜிடி நாயுடு எதனா கண்டுபிடிச்சாரு அதை தானே அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா இருக்கு சீமான் ஸ்ட்ரோக் அதை தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க ஒரு வாரமா அது மாதிரி தன் சாதியை சார்ந்தவன் எல்லாம் தூக்கி விட்டவன் இங்கே சாதி ஒழிப்பு போராளி ஆனால் சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு இல்லை சாதிய எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பிடுற தகுதி இல்லை என்று முழங்கிய தெய்வ திருமகார் முத்ராமணி தேவர் எப்படி சாதி வருகிறார் எந்த இடத்துல அவர் சாதிக்கு நின்று எந்த இடத்துல சாதிக்காரனுக்கு ஆதரவு நின்று இங்க பல பேரு அக்டோபர் முப்பது தேவர் செய்திக்கு போவாங்க ஒரு பங்கு மஞ்ச சோப்பு கயிறு மஞ்ச சோப்பு போட்டு தேவர் நம்மாளுக அப்படியா சரி தேவர் நம்மாளுக சரி அவர் என்ன படிக்க தேவர் நம்மாளுக சரிரா தேவர் என்ன தேவர் நம்மாளுக அது இருக்கட்டும்பா தேவர் என்ன அதெல்லாம் தெரியாது தேவர் நம்மாளுக கொண்டைங்கோட்டை மறவர் அவர் சரிரா கொண்டைங்கோட்டை மறவர் தான்டா அவர் என்ன பண்ணியிருக்காரு அதை பத்தி கவலை கிடையாது தேவர் நம்மாளுக மது மாது சூது பெண்ணாசை மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமகனாருடைய ஒரு ஆலயத்துக்கு குடிச்சிட்டு ஒரு மானத்தமிழ போவானா போவானா கோழை ஒரு மாட தமிழன் ஒரு கச்சி வெச்சு இவனான அனுமதிபான குடிச்சிட்டு போய் அந்த தேவர் திருமனாரோட பசுமுண் நினைவிடத்துல குடிச்சிட்டு ஆட்டம் போடு தலையில மஞ்சள் சொப்பு துண்ட கொட்டிட்டு ஒரே ஆட்டம் போடு தேவர் தேவர் அவர் இது என்னடா இதுவல்ல தமிழ்நாட்டிலேயே தேவர் திருமகனாரோட பெருமைகளையும் புகழையும் அவருடைய வரலாற்றையும் பேசுகிற ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தவணன் சீமான் மட்டும்தான் ஏன் அவருக்கு தெரியும் பேசுறாரு

ஜெயில் வாசல்ல கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல மீண்டும் சிறைப்படுத்துறான் சுதந்திர இந்தியாவில சுதந்திரத்துக்கு முந்தி இந்தியாவுல வெள்ளைக்கார ஆட்சியில வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு சுதந்திரம் அடைந்த பிறகு நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் சீமானுக்கு இதுதான் தேவருக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒற்றுமை தொடர் சிறை தேவருக்கு தொடர் சிறை அண்ணன் சீமானுக்கு பாடினோ பாடினோம் சீமானை பேசவிடு செந்தமலை கேட்க பேசி பேசி நாட்டை எடுத்த பெருசேனி ஓடிவிடு சீமான் பேசி கலக்கும் அது சிறுத்தை புலியின் முழக்கம் ஜெயில போட்டார் விட்டாரா திரும்பியும் விடுதலைக்காக நின்றார் தொடர்ச்சியாக களத்தில் பேசினாரு மீண்டும் ரெண்டு ஆண்டுகள் ஒரு பொய்யான வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் ஜெயிலு அதை அவரே பதிவு பண்றாரு இந்த நாட்டில் திராவிட நாடுன்னு கேட்கறாங்க ஜின்னா பாகிஸ்தான் கேட்டார்னா அது ஒரு நியாயம் இருக்கு ஜின்னா இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைச்சாரு அவர் தனி நாடு கேட்கிறாரு பாகிஸ்தான் நீ திராவிட நாடு கேட்கிறிய விடுதலை போராட்டத்தில் நீ எந்த இடத்துல போராடி இருக்கிற வெள்ளக்காரனுக்கு கூஜா தூக்கிய நீங்கள் எப்படி திராவிட நாடு கேட்பீங்க என்ற கேள்வியை கேட்டார் ஏன் தெரியுமா தேவருக்கிற பேரை கேட்டால் அந்த திராவிட கும்பல் கதறும் திராவிட கும்பல ஈவேராவ கடைசி வரைக்கும் கதற விட்ட ஒரே ஆளு அன்னைக்கு எங்க தாத்தா இன்னைக்கு அண்ணன் இது நான் சொல்லல மலேசியாவுக்கு ஒரு நிகழ்வுக்காக போகும்போது நாடு மன்னன் ஹிமாயின் மன்னன் தேவாவும் போயிருந்தோம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலையக தமிழர் கண்ணதாசனுடைய வாரிசு அவரு அவர் சொல்றாரு தேவர் திருமணாருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒற்றுமை தான் ரெண்டு பேர்ட்டையும் திராவிடம் தர்க்கத்தில் வெல்ல முடியல அன்னைக்கு தேவர் உயிரோடு இருக்கிறவரை முதுகுலத்திற்குள்ள ராமசாமி நுழையல சீமானமும் தம்பிகளும் இருக்கிறவரை இந்த ராமசாமிங்கிற தத்துவம் இங்க மேல முடியல நூற்று ஒரே நாளில் நூறு வழக்கு போட்டான் கைது கொண்ட செல்லாதுன்னு அவனுக்கே தெரியும் இந்த இது செய்து வந்து இதுல நிக்காது நீதிமன்றத்தில் நிக்காத மாதிரி ஒரு வழக்கு எல்லாமே அவர் பேசி பேசிட்டு போயிருக்காரு அப்ப தர்க்கல திராவிடத்தை ஈவேராவை கலங்கடிக்க வைத்தவர் தேவர் பெருமகன் அதனால தான் பயப்படுறாரு அதனாலதான் தேவருங்கிற பேரை முத்துராமலிங்க தேவர் என்ற பேரை கேட்டாலே அவனுக்கு டவுசர் நினைஞ்சிரும் யாருக்கு திராவிட கும்பலுக்கு அவர் சாதி வரியர் அவர் சாதி வரியருமா அவர் கேட்கிறாரு இந்த மாதிரி மீனாட்சிக்கு வந்து வருஷ வருஷம் திருக்கல்யாணம் பண்றீங்களே யாரு ராம்சாமி ராம்சாமி இருக்கல ராம்ஸ் கேட்கிறாப்ல ராம் ரா ரா கேட்கிறான் ரா கேட்கிறாப்ல சரி ராம்சேன்னு வச்சுக்கோ ராம்சே கேட்கிறாப்ல அதாவது வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றீங்களே ஏன்னா வருஷ வருஷம் கல்யாணமா வருஷ வருஷம் ஒரு புருஷனாலும் கேட்கிறாப்ல அன்னைக்கு யாரும் அவரை ஏத்து பேச ஆளுன்னு நினைச்சு பேசிடுறாரு அந்த ஒரு ஆம்பளை இருக்காரு உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய பச்சை ரத்தம் ஓடக்கூடிய ஒருத்தர் இருக்கா மீனாட்சியின் வாரிசு இருக்கான்னு தெரியல கேட்கறாரு சரிப்பா வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றோம் அதனால வருஷ வருஷம் ஒரு கல்யாணமா ஒரு கணவரானு கேட்கறீங்க நீ வருஷம் வரு பிறந்த நாள் என்ன புதுசு புதுசா உங்க ஆத்தாளுக்கு பிறந்தையான்னு கேட்டார் புரிஞ்சிருக்குமே இப்போ இப்போ முத்திராணி தெரு சீமானுக்கு என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அதே மொழி அதே மொழி தான் அந்த அந்த மொழி அப்படியே கடத்தப்படுது மக்கள்கிட்ட தேவர் பேசும்போது அவர் ஆன்மீகவாதியாக இருந்தார் அரசியல்வாதியாக இருந்தார் மக்கள் தலைவராக இருந்தார் அதே போலத்தான் சீமான் தலைவனாகவும் மக்கள் கொண்டாடுகிற போராளியாகவும் இருப்பதால் மட்டும்தான் இந்த கூட்டத்தை நடத்த முடிகிறது சொல்லுவாரா என் தாத்தா எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா என் தாத்தா தேவர் என்று விஜய் அவர் தாத்தாவை சொல்ல மாட்டாரு சொல்லுவாரா சொல்லுவார் உதயநிதி ஸ்டாலின்

இப்படி ஒரு கூட்டத்தில் சென்னையில் போட்டு கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம சென்னையில் மழை நாளில் அதுவும் சனிக்கிழமை சாய்ந்திரம் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட சொல்லுங்க பாப்பா உங்க டிராவன்ஸ் உங்க சின்னவர் சின்ன சமைந்தார் இளைய சமைந்தார் உங்க புரட்சி புயல் மக்களை இது போடுறீங்க பாருங்க என்ன இல்லாமல் போடுறாங்க தமிழரை மீட்க போயலாம் எதுக்கு மீட்கணும் உங்ககிட்ட தான்டா முதல்ல மீட்கணும் தமிழரை உங்ககிட்ட தான் மீட்கணும் ஒரு அரசியலை புரட்டி போடுகிற இடத்துல தேவர் திருமகனர் இருந்தார் அன்னைக்கு இல்லைன்னா தொகுதிக்கு போகாம இன்னைக்கெல்லாம் தொகுதிகளை தலையிழந்து தண்ணி குடிச்சு தொகுதிக்குள்ள மக்களை பாக்ஸ் கட்டி உட்கார வச்சு தொகுதிக்கு போற மக்களை வந்து தினமும் காலையில வான்கோடி பிரியாணி மத்தியானம் கோழி பிரியாணி இரவு மட்டன் பிரியாணி போட்டு எதிர்கட்சிகள் எதிர்க்கட்சிகள் பாத்தக்கூடாதுங்கிறதுக்காக தனியா கொண்டு போய் மண்டபம் முடிச்சு அடைச்சு வச்சு ஓட்டு கேட்கிற கட்சிகளுக்கு மத்தியில கடைசி தேர்தல்ல தொகுதிக்கே போகலை தொகுதிக்கே போகாமல் ஒருவரால் வெல்ல முடியல என்றால் அவர் எப்பேர் தலைவராக இருந்திருப்பார் என்பதை நாம் கற்பனை செய்து கொண்டு பார்த்து முடியும் ஏன்னா அவர் மக்கள்ல இருந்து வந்தாரு சும்மா தேவர் சமூகம் தேவரை கொண்டாடல அவர் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு இயேசு பிரான் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நபிகள் நாயகம் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு கிருஷ்ண பரமாத்மா என்பதால் அரிதனும் ஆயிரம் அதனால் இறந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் ஏன் எங்க அண்ணன் ராஜேந்திரன் சொன்ன மாதிரி இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் சமூகம் தேவர் திருமண கொண்டாடும் அப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கார் அவர் எல்லாரும் கைரேகம் வைக்கணும் கைரேகை வைக்கலாம் உயிர் போயிரும் கைரகை வைக்கலாம் வீட்டுக்கு மாட்டான் கைரேகை வைக்கலாம் கைது பண்ணிடுவான்னு சொல்லும் போது கைரேகை சட்டை கொண்டு வரும்போது நீ கைரேகை வைப்பதற்கு பதிலாக கட்டை விரலை வெட்டி வீசு என்று பேசிய ஒரு பெருமகன் அந்த கைரேகை என்கிற குற்றப்பரம்பரை சட்டத்திலிருந்து மரவரை மட்டும் இல்ல கல்லறை மட்டும் இல்ல வளையர இல்ல

தன்னுடைய சமூகத்தை ஜமீன்தார்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் ஜமீன்தாரி முறையை எதிர்த்து போராடிய தலைவர் தேவர் நாயக்கர் ஜமீன் பறையர் ஜமீன் சாத்தாங்குளம் பறையர் ஜமீன் அப்புறம் நாயுடு ஜமீன் கவுண்டர் ஜமீன் படையாட்சி ஜமீன் பெரும்பான்மை சமூகம் ஆதிக்க சமூகம் இடைநிலை சமூகம் என்று அழைக்கப்படுகிற சமூகம் அந்த சமூகத்தை எதிர்த்து தான் எழுபத்தி பாளையம் மரவர் பாளையம் எழுபத்தி ரெண்டு எதிர்த்து உழைக்கிற கூலி தொழிலாளருக்காக அங்க ஜமீன்தாருக்கு யார் வேலை பார்ப்பாங்க யார் வேலை பார்ப்பா தேவேந்திரரு பறையரு வண்ணாரு நாவிதரு இவங்க தான் வேலை பார்ப்பாங்க அவங்களுக்காக நின்னவர் தான் தேவர் திருமகளர் அதனால தான் இன்னைக்கும் பசுமுன்னில் தேவர் குருபூசி வருகிற பொழுது தேவேந்திர வீட்டினுடைய முதல் பானை வைத்த பிறகுதான் அந்த பொங்கல் துவங்குகிறது அது ஒரு ஒற்றுமை அது சும்மா இவன் பேசுவான் அவரால் கலவரம் வந்துச்சு அதெல்லாம் இல்லை தம் மதிவான கூட அழகா சொன்னாங்க அண்ணன் கரிகால பாண்டி அழகா சொன்னாங்க இது திராவிடத்தினுடைய சூழ்ச்சி தேசியமும் திராவிடமும் இந்திய தேசியமும் திராவிடமும் சேர்ந்து தேவர் இருந்தால் தென் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நுழைய முடியாது என்று திட்டமிட்டு அவரை வீழ்த்து துடிச்சாங்க நாம் த மகிழ்ச்சிக்கும் அவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கு ஏன்னா சாகிற வரைக்கும் திராவிடத்தையும் காங்கிரஸையும் அவர் வேற இர்த்து நின்றார் எங்களுடைய கோட்பாடும் காங்கிரசையும் திராவிடத்தையும் வேறெடுத்து நிற்பதுதான் அதுக்கு தான் நாம் தமகட்சி துறங்கப்பட்டுச்சு அவர் எதை விட்டுட்டு போனாறோ அந்த பணியை நாம் தகிச்சி அன்னை சீமான் தொடங்கி கொண்டு போயிட்டுருக்காரு ஒரு வரலாற்று தலைவனை கொண்டாடுகிற பெருமையும் உரிமையும் அண்ணன் சீமானுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த வரலாற்றை படிப்பாரு வரலாற்ற படிப்பாரு பேருந்துல போயிட்டு இருக்கும் போது பேருந்து மகிலந்துல போயிட்டு இருக்கும் போது எல்லாரும் வந்து சீமான் வந்து கதை பேசுவாங்க இல்ல பாட்டு பாடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு ஆயிரம் தடவையாது நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடை என்று சொல்லியிருப்பாரு மண்டைகளும் ஏற்றிருப்பாரு தேய் ஒரு ஒருத்தன் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடிடா இந்த புறாக்கள் போல மனிதர்கள் கூடு கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கானடா எப்படா எப்படா அப்படின்பாரு தண்ணீரை போல பாலை விற்பாங்கன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கானடா இந்த மாதிரி விளைநிலங்களெல்லாம் பட்டா நிலக்களாக மாறி வீடு மனைகளாக மாறும்னு சொல்லியிருக்காரடா இப்படி மாறிடுச்சு தீர்க்க தரிசு போட சொல்லியிருக்காருன்னு அப்படி பார்க்கும் போது அந்த கட்டடங்களை பார்க்கற பொழுது அந்த தண்ணீரை பாலை பார்க்கற பொழுது வீட்டு மனைகளை பார்க்கிற போதெல்லாம் தேவர் திருமணாவுடைய முகத்தை நினைவு கூர்ந்துக்கிற ஒரு தலைவன் எங்களுடைய சேர்ந்தபுரன் சீமான் சும்மா கடமைக்கு கூட்டம் போடுற தலைவர் இல்ல ஒவ்வொரு முறையும் உணர்ந்து இருப்பாரு எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமா அது சரியா பேசல ஏன்னா ஒரு வாரம் உட்காந்து இந்த கூட்டத்துக்காக எனக்கு தெரிஞ்சு மூக்கியா தேவர் கூட்டத்துக்கு பிறகு தாத்தா முத்துராமணி தேவர் கூட்டத்து தான் என் சீமான் இவ்வளவு தயாரா இருப்பாங்க இன்னைக்கு ஒரு வேற லெவல் சம்பவம் இருக்கு அது கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சுது ஏன்னா நமக்கு தெரியும்ல அண்ணன் தயாராகிறது நமக்கு நல்லா தெரியும் ஏன்னா எப்படி அவங்க ப உள்வாங்கிறாங்க படிக்கிறாங்க அலைபேசி பேசும்போது என்னென்ன பேசுகிறாங்கன்னு அப்படி மு முக்கியா தேவர் அவர்களுக்கு அண்ணன் சீமா நடத்திய கூட்டம் என்பது வெறும் பொதுக்கூட்டம் அல்ல அது ஒரு ப ஆவணம் அது ஒரு வரலாற்று ஆவணம் அதே போல இந்த விருகம்பாக்கத்தில் எம்ஜிஆர் நகரில் அண்ணன் சீமான் இன்னைக்கு பேச போற பேச்சு என்பது முத்துராமிங்க தேவர் வரலாற்றை தெரிந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அது ஆவணமாக மாறும் நம்முடைய தாத்தா கண்ட கனவை அவர் தூக்கி சமந்த லட்சிய வெறியை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காக இந்த களத்தில் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் அவர் அவர் சொன்னதுதான் நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் வியாபாரிகளாக மாறிவிட்டார் என்று சொன்னார் அந்த வியாபார அரசியலை மாற்றி அந்த சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்ற அந்த கெட்டுப்போன அரசியலை தூய அரசியலாக மாற்றத்தான் அவருடைய வழிவந்த பேரப்பள்ளிகள் இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம் இங்கே எவன் எவனையோ தலைவன் என்கிறான் நடிச்சவனெல்லாம் இங்கே தலைவனாக கொண்டாடப்படுகிறான் மக்களுக்கு பிரச்சனை என்றால் மக்களோடு செல் மக்களோடு வாழ் என்று அண்ணா துறை சொன்னார் என்பதை பேசக்கூடிய தலைவர்கள் நாற்பத்தோரு பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு வான்னு சொல்லாம நாற்பத்தோரு பேர் பனைவருக்கு வாழ்ந்து சொல்லியிருக்கிறார் இவனெல்லாம் தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான் முத்துராமணிங்க தேவரும் காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் மாப்போசியும் எட்டமலை சீனிவாசனும் அயோத்தியாச பண்டிதரும் இங்கே வாழ்ந்த இந்த நிலத்தில் கூத்தாடி எல்லாம் நாட்டிலே கொண்டாடுகிற நிலைமை வந்துவிட்டது என்பது எங்கள் தாத்தா ஆன்மா கூட மன்னிக்காது அவர் வழிவந்த பிள்ளைகள் அவர் கண்ட கனவை நினைவாக்க இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணினுடைய வீரத்தையும் தூக்கி பிடிக்கிற நாம் கட்சிக்கு இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் விவசாய சின்னம் என்பது வெறும் சின்னம் அல்ல இந்த நாட்டில் மருத்துவம் தோற்கலாம் பொறியாளர் தோற்கலாம் என் விஞ்ஞானி கூட தோற்கலாம் சோர் போடுகிற விவசாயி தோக்க கூடாது அந்த விவசாய சின்னத்திலே மீண்டும் இதே களத்தில் விருகம்பாக்கத்தில் தேர்தல் களத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தேசிய தலைவர் தேவர் பெருமகனார் புகழ் போற்றுகிறார்